அதிமுக ஆட்சி என்பது மண்டியிட்ட ஆட்சி. ஆனால் திராவிட மாடல் அரசு என்பது மானமுடைய அரசு. வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கக்கூடிய ஒரு அரசுதான் திராவிட மாடல் அரசு. அண்ணன் தலைவர் ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய அரசு.
தாயுமானவராக இருந்து, தந்தையாக இருந்து, தமக்கையாக இருந்து, தாய் வீட்டு சீதனமாக இந்த ஐந்தாயிரத்தை உங்களுடைய அக்கௌண்ட்ல கொடுத்துருக்காங்க.
இன்றைக்கு கல்வியிலும் பொருளாதாரத்திலும் சமூக அந்தஸ்திலும் நிலைத்து நிற்பதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை உணர்ந்திருக்கிறார்கள், அறிந்திருக்கின்றார்கள். எனக்கென்று ஜாதி பெருமை கிடையாது, குலப்பெருமை கிடையாது. எனக்கென்று ஒரே ஒரு பெருமை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் என்ற பெருமைதான்.
நம்பர் ஒன் தலைவர், மகளிர் விரும்பும் தலைவர் என்றால் அது திராவிட மாடல் அரசின் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் என்று இந்தியா போராட்டுகிறது. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கக்கூடிய ஒரு அரசுதான் திராவிட மாடல் அரசு. அண்ணன் தலைவர் ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய அரசு.
அண்ணா என்ன சொல்லியிருக்கார்? மக்களோடு செல், மக்களுடன் இரு, மக்களுக்காக வாழுன்றதான் அவரோட கொள்கை. அந்த கொள்கையில் வளர்ந்தவர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சர் அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடாதீர்கள்.
திமுக கடவுள் இல்லை என்று சொல்லுகிற இயக்கம் அல்ல, கடவுள் மறுப்பு இயக்கம் அல்ல, இந்துக்களுக்கு எதிரான இயக்கம் அல்ல. நீங்க எல்லாரும் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அண்ணன் தம்பிகளாக வாழ வேண்டும் என்று சொல்லுகிற தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, ஐயா கலைஞர் இவர்களை தலைமையேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கம்.
சொன்னதையும் செய்வார், சொல்லாததையும் செய்வார். அதுதான் நம் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
ஸ்டாலின் தொடரட்டும், ஸ்டாலின் தொடரட்டும், ஸ்டாலின் தொடரட்டும்.